தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் பேரூராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பேரூராட்சி தாலுக்கா. இது ஒரு புஞ்சை இடங்க. இது மொத்தம் 91 சென்ட்டுங்க. இது இந்த 91 சென்ட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது இந்த தாரோட இந்த சைட்டுக்கு வந்து 91 சென்ட்டுக்கு வந்து 300 அடி ஃப்ரண்டேஜ் வருது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 22 சென்ட்டு 22 சென்ட்டாக கூட பிரித்து கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு 22 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 அடி வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 அடி வருங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80 அடி வரும். நாலாவது பார்த்தீங்கன்னா 50 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இது ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த பஸ்ஸு போகுது பாருங்கள். ஒரு அருமையான பஸ்ஸு. இங்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்து வெம்பாக்கம் போயிட்டு காஞ்சிபுரமும் போய் ரீச் ஆகலாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 91 சென்ட்டுங்க. மொத்தம் வந்து 4 பாகமாக 22 சென்ட் 22 சென்ட் பிரித்து கொடுத்துடலாங்க. ஒரு சென்டின் விலை வந்து ஓனர் வந்து 55,000 ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாங்க. இது தாரோடு ஃப்ரண்டேஜ் 300 அடிங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 120 கிலோமீட்டர் வரும். நம்ம சென்னை டு நமக்கு காவேரிப்பாக்கம் ஒச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க, அருமையான சைட்டு. செய்யாறுங்கிறது பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் வருங்க. 300 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. 55,000 ரூபா சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 91 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அரை மணி நேரத்துக்கு வந்து பஸ் ரூட் பஸ் இருக்குதுங்க, பஸ் வசதி இருக்குது. மொத்தம் வந்து 91 சென்ட்டுங்க. 4 பாகமாக பிரித்து கொடுத்துறேன்னு ஓனர் சொல்லிட்டாரு. அதனால் 300 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குதுங்க. நமக்கு காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் வரும்.
அருமையான சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் தாலுக்காங்க இது. நம்ம வெம்பாக்கம் தாலுக்காலேருந்து நமக்கு ஒரு 8 கிலோமீட்டர் தாங்க வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இடம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து தெளிவாக இருக்குது. டாக்குமெண்ட்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.